Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. Guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து மணியை வந்து இப்போ வந்து மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 5:30க்கு மேலே ஆகுது. இப்போ நான் வெளியில் வந்து தண்ணி விடுறதுக்காக வந்து வந்திருக்கிறேன். இது வந்து हमारा घर का काम करने के लिए, एसी करने के लिए भाई आया. அவர் வந்து பேரிச்சம்பழம் பறிச்சுட்டு அந்த கையை வந்து கழுகிட்டு போகிறாருங்க. இப்போ வந்து நல்ல சூடு இருக்குது, ஆனால் புழுக்கம் இல்லை. புழுக்கம் இல்லாத வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மரம் வந்து என்ன மரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நான் சொல்கிறேன் என்ன மரம் அப்படின்னு. இந்த மரம் வந்து நானே சொல்லிடுறேன், எதுக்கு கமெண்டில் போட்டுக்கிட்டு அங்கே வந்து கேட்பீங்க, அப்புறம் எங்களுக்கு தெரியல நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மரம் வந்து ஒளிவு மரம், சரிங்களா? மரம் வந்து ஒளிவு மரம், பார்த்துக்கங்க நல்லா. ஆனால் வந்து கத்தாரில் வந்து காய்க்காது இந்த மரம். கத்தாரில் என்ன செய்யாது, காய்க்காது. சவுதியில் காய்க்கும், துருக்கியில் காய்க்கும், லெப்னானில் காய்க்கும், இந்த மாதிரி இடத்துங்கள்ல வந்து காய்க்கும். ஆனால் இங்கே வந்து காய்க்காதுங்க, அது என்னமோ தெரியல. சரி ஓகே, இப்போ நான் வந்து தண்ணியை விட்டுட்டேன். தண்ணியை விட்டுட்டு அப்படியே இருக்கிறேன். இன்றைக்கி முழுக்க வண்டியை எடுக்கவே இல்லை. காலையில் வந்து மற்ற ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு மட்டும் போயிட்டு வந்தேன். அங்கே கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு, நமக்கு தண்ணி இன்னி எல்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு வீட்டுக்கு. அப்படியே லைஃப் வந்து அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. எது வரைக்கும் போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. எப்போ வேலை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. அப்பப்போ ஓனர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை சின்ன சின்ன வேலையாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வேலையை தொடர்ந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே போகுது. டீ போடலைன்னா டீ போடுவோமா வேணாமா, இல்லை வெளியில் போயிட்டு குடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இதாகவே இருக்குது. இவரை போய் நம்ம இவர் நம்ம அப்தாஹிர் பாய்க்கு வந்து ஃபோன் அடித்து கூப்பிடுவோம், பாய் எங்கே இருக்கீங்க, வாங்க டீ சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எங்கே இருக்கார் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. சரி ஓகே, அப்படியே தண்ணியை ஆஃப் பண்ணிவிட்டு ரோல், அதாவது ஓஸை வந்து ரோல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு இருக்குன்னு. சரி பார்ப்போம். பேசி இப்போ நான் தோட்டத்தில் தண்ணியை விட்டுட்டு அப்படியே வந்தேங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் கீஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே வேலை கொஞ்சம் ஒரு வேலை வந்துச்சு. என்ன வேலை அப்படின்னாக்கா, நம்ம முதலாளியுடைய அண்ணன் வீட்டில் கொண்டு போயிட்டு இந்த டேட்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த டேட்ஸ் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு சொன்னார். கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நம்ம அன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா எலுமிச்சம்பழம். ஸோ அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அப்படியே துண்டு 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 துண்டாக வெட்டி அப்படியே உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் வந்து அடைச்சி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. ஸோ டேட்டு வந்து 28இல் வந்து நான் வந்து அடைச்சி வச்சுருக்கிறேன். அது வந்து அடுத்த ஒரு 28 நாள் வரைக்கும் நல்லா ஊறணும். அதுதான் வந்து ஊறுகாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா 28 நாள்ல இருந்து 30 நாள் அதுக்குள்ளே நல்லா ஊறிடும். அதை வந்து நம்ம ஒன்ஸ் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை வந்து இப்படி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு மேலே உள்ளதை கீழே, கீழே உள்ளதை மேலே. ஏன்னா கீழே மேலே உள்ள சாறு ஃபுல்லாக கீழே போயிருக்கு. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி ஓகே, இப்போ நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னாக்கா கமாண்ட் வந்ததை தான் நான் வந்து சொல்ல போகிறேன்.
என்னன்னா பாய், இது நீங்கள் கேட்டிருக்கீங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் அடிக்கடி ஏர்போர்ட்டுக்கு போகிறதுனால வந்து உங்களுக்கு அதோடைய அருமை தெரிய மாட்டேங்குது. பாலைவனத்தில் வந்து ஒட்டகம் மேய்க்கிறவங்க, ஆடு மேய்க்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து பார்க்கும்போது புதுசாக தெரியும், இதாக தெரியும், அதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனாலும் பாய் பாருங்க, நான் ஒரு விஷயம் உங்களை சொல்லிடுறேன். என்னன்னாக்கா, இது வந்து ஒரு ரிப்ளை தான், சரிங்களா? மற்றபடி எந்த ஒரு கோவம் கிடையாது. But we are friends, okay? ஆமாம், நம்மலாம் வந்து நட்புகள், நண்பர்கள் எல்லாமே. இப்போ பிரியாணி பிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது பிரியாணி லவ்வர். ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் பிரியாணியை கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்க ஒரு நாள் கூட மானான்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் இப்போ ஏர்போர்ட்டுக்கு நான் போனாலுமே என்னுடைய மைண்டு ஃபுல்லாக எப்படி தெரியுமா இருக்கேன், என்னைக்கு நம்ம அந்த ஃப்ளைட்டில் போய் ஏற போகிறோம், என்னைக்கு நம்ம அந்த ஃப்ளைட்டில் போய் ஏற போகிறோம், இப்படி தான் இருக்கேன். பட் ஏர்போர்ட்டில் போய் நான் கால் வைக்கிறேன், நான் போகிறேன் வாரேன், சென்ட் ஆஃப் பண்ணுறேன், பிக்கப் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனாலும் என்னுடைய மனசுக்குள்ளே என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய மைண்டு எல்லாமே வந்து என்னுடைய ஃபேமிலியை நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னடா இது, நம்ம எப்போ போக போகிறோம், என்னடா இது, எப்படா நம்ம வந்து அந்த ஃப்ளைட்டில் ஏற போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து எனக்கு வந்து என்னுடைய மைண்டுக்குள்ள வந்து ரொம்ப அப்படியே போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்களா இருந்தாலும் அது நானாக இருந்தாலுமே வந்துக்கிட்டு அந்த ஒரு இதில் தான் போகும். ஏன்னா ஏர்போர்ட்டுன்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்ல ஏக்கம் இருக்கு. ஐயோ நம்ம எப்போ போக போகிறோம். உண்மையிலே நான் இப்போ போயிட்டு வந்து 7 மாதம் ஆனாலுமே பாய் ஊருக்கு போகும்போதுமே வந்துக்கிட்டு பாயோட சேர்ந்து நம்மளும் போனால் எப்படி இருக்கும், செம்ம ஜாலியாக இருக்குமே, நம்ம நம்ம ஃபேமிலியும் பாய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்போ பாய் போகும்போது நான் போக முடியாது, நான் போகும்போது பாய் வர முடியாது. இப்படி தான் வந்து கத்தார்லாம் ஹவுஸ் டிரைவராக இருக்கிறவங்களுடைய சூழ்நிலைகள் இதெல்லாம் இப்படி தான் இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டில் 2 டிரைவர் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு டிரைவர் அனுப்பிட்டு ஒரு டிரைவரை வைப்பாங்க. அது போக இப்போ எனக்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று வந்துச்சு, என்னன்னாக்கா, ப்ரோ இப்போ வந்து பாய் வந்து நீங்கள் பாய் வந்து ஊருக்கு போயிட்டார்ல, இப்போ உங்கள் வீட்டில் வந்து டெம்பரவரி டிரைவர் எடுப்பாங்களா, எடுத்தாங்கன்னா எனக்கு வந்து சொல்லுங்க, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது வந்து இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து வேலைகள் வந்து எல்லா வேலையும் நான் வந்து பார்க்கணும். அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ முக்கியமாக மெயின் பாயிண்டே வந்து நம்ம வீட்டில் உள்ள முதலாளி அம்மா. ஸோ அவங்க வந்து வெக்கேஷன் போயிட்டாங்க துருக்கிக்கு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் திருப்பி வருவாங்க. அது வரைக்கும் எனக்கும் வேலை இல்லை, ஸோ என் வண்டிக்கும் வேலை இல்லை, அதாவது லக்ஸஸுக்கும் வேலை இல்லை. சரிங்க, இது பாபா கூப்பிட்ட மாதிரி தெரிஞ்சுச்சு. எனக்கு வேலை இல்லை, என்னுடைய லக்ஸஸுக்கு வேலை இல்லை. ஏன்னா அவங்க இருந்தால் தான் லக்ஸஸ் எடுக்க முடியும், வெளியில் போக முடியும், வர முடியும், கொள்ள முடியும், எல்லாமே இது பண்ண முடியும். சரிங்களா? அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து முதலாளி மட்டும்தான் இருக்காங்க, அவங்களுடைய பசங்க இருக்காங்க. ஸோ 2 பேரும் தான் இருக்கிறாங்க. அதனால நமக்கு வந்து வேலை வந்து இந்த மாதமும் சரி, அடுத்த மாதம் அந்த லாஸ்ட்டு ஃபஸ்ட் வீக் வரைக்கும் நமக்கு வந்து அப்படிதான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து சொன்னது என்னன்னாக்கா, நமக்கு வந்து வீட்டில் வந்து டெம்பரரி டிரைவர் வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னது.
உங்களுக்கு வந்து டெம்பரரி டிரைவர் வேணும் அப்படின்னாக்கா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். அதாவது வந்து நம்மளுடைய சேனலுடைய அபோட்டில் வந்து என்னுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்குறேன். அந்த மெயில் ஐடியில் போயிட்டு நீங்கள் ஒன்ஸ் மெயில் பண்ணுங்கள். அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் மெயில் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் கேட்கலாம், ப்ரோ நான் வந்து மெயில் பண்ணுறேன், நீங்கள் வந்து எனக்கு வேலை பார்த்து தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் நீங்கள் கேட்கும்போது என்கிட்ட வேகன்சி வர மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இப்போ என்கிட்ட வந்து வேகன்சி வருது அப்படின்னாக்கா அதை நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, நான் ஏதோ இங்கே உட்காந்து பிஸ்னஸ் பண்ணுறது மாதிரியாவும், நான் ஏதோ விசா பிஸ்னஸில் வந்து நல்லா சம்பாரித்து வீட்டில் நல்ல பெரிய பங்களா கட்டுறது மாதிரியா வந்து பேச்சுக்கள் வந்து ரொம்ப இதாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து எனக்கு வந்து இந்த இது எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால தான் நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறதுனாக்கா, நீங்கள் எனக்கு மெயில் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நான் வந்து பார்த்து தர மாட்டேன், சரிங்களா? ஏன்னா நான் எனக்கு என்னுடைய வேலையை பார்த்துட்டு போகிறதுக்கே எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே இருக்கிறாங்க, அவங்க இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுக்கு தான் கனெக்டிங்கு. ஸோ அவங்களுடைய நம்பர் உங்களுக்கு நான் தருவேன், நீங்கள் அவங்கக்கிட்ட பேசிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. நாளைக்கு வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து கனெக்ட் பண்ணி பேசிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, என்ன ஒரு பிரச்சனைகள் என்ன ஒரு குறைகள் இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். பட் என்னுடைய இது என்ன இது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னுடைய நண்பர்களுக்கு இப்போ வந்து வேலை இல்லாமல் கத்தாரில் வந்து கஷ்டப்படுறாங்க, நான் என்ஓசி வச்சிருக்கிறேன், என்கிட்ட வந்து நான் ஃப்ரீ விசாவில் வந்திருக்கிறேன், அதனால வந்து வேலை இல்லாமல் இருக்கிறேன் ப்ரோ, எனக்கு இப்போ வேலைக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த ஹெல்ப்பை நம்ம வந்து பண்ணி கொடுப்போம், கொள்ளுவோம், சரிங்களா? மற்றபடி வந்துக்கிட்டு நான் அந்த விசா பிஸ்னஸில் இறங்கி எனக்கு பல டென்ஷனுகள் இருக்குது. ஏன்னா வீட்டில் நான் வேலை பார்க்குறேன், அது போக வந்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அதில் எடிட் பண்ணிக்கிட்டு எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது. நான் டயத்துக்கு வீடியோ கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து என்ன நீங்கள் பெருசாக வீடியோ பண்ணிடுறீங்க, நீங்கள் என்ன பெருசாக நீங்கள் வந்து டயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு பயன் இல்லாட்டாலும் பயன் உள்ளவங்களுக்கு அது பயனாக இருக்கும் பாருங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்து அந்த டயத்துக்கு நான் வந்து கரெக்டாக கொண்டு வர்றது. இப்போ கூட வந்து பாருங்க, நான் உட்காந்து இப்போ எடிட் பண்ணணும், எடிட் பண்ணி அதுக்கப்புறம் தம்ப்லைன் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கெட்யூலில் போட்டு இப்படியெல்லாம் நிறையா வேலைகள் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த விசா பிஸ்னஸில் வந்து பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்க முடியாது பாருங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்து சொன்னது. பட் நீங்கள் வந்து எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக வேலை இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது போக ப்ரோ நான் வந்து கத்தாருக்கு வர்றேன் ப்ரோ, கத்தாருக்கு வரும்போது ஃபஸ்ட்டு சேலரி வந்து எனக்கு ஸ்டார்டிங் எவ்வளோ ப்ரோ கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ வந்து கத்தாரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஸ்டார்டிங் சேலரி வந்து 1300 ரியால்ல இருந்து 1500 ரியால் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஹவுஸ் டிரைவருக்கே அப்படி தான் கொடுக்குறாங்க. அது போக வந்துக்கிட்டு நீங்கள் ரிட்டனாக இருந்தீங்க, கல்ஃப் ரிட்டனாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கும் சம்பளம் 1500 ரியால் தான் கிடைக்கும். அது போக சில நல்ல ஓனர்கள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கூட 200 ரியாலு கூட கிடைக்கலாம், 1700 கிடைக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறதுனாக்கா, இந்த 1700ங்கிறது போது வந்துக்கிட்டு அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கும். அதனால 1700. வேலைகள் கம்மியாக இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1500 தான் கொடுப்பாங்க. சாப்பாடு ரூமு எல்லாமே கொடுத்துருவாங்க. அதை பற்றி நீங்கள் வந்து டென்ஷன் ஆக தேவையில்லை. பெரும்பாலும் கத்தாரில் வந்து நிறையா ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிலிப்பீன்ஸு அதிகமாக இருக்கிறாங்க. அது போக நம்ம இந்தியன்ஸும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கன்ஸும் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே கலந்து இருக்கிறாங்க. நீங்கள் போய் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கிடைக்கிற அந்த என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு கிடைக்கிற லக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஊர், இப்போ வந்து இந்தியா, இப்போ வந்து ஸ்ரீலங்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரெண்டு நாட்டிலையுமே வந்து ஃபுட்டு வந்து நல்லா செய்வாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. பிலிப்பினுமே இப்போ வந்து ஃபுட்டு நல்லா இருக்கு, குறை வந்து சொல்லலை. பட் அவங்களுடைய டேஸ்ட் வேறு, நம்மளுடைய டேஸ்ட் வேறு. ஸோ அதுக்கு தான் நான் வந்து சொல்கிறது. அவங்க வந்து ஒரு இறால் குழம்பு வைக்கிறாங்க அப்படின்னாக்கா ஸோ மண்டை இண்டை எல்லாத்தையுமே பிக்க மாட்டாங்க. அப்படியே போட்டு, அதாவது கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அந்த முதுகு சைடில் மட்டும் கீறி விட்டுட்டு உள்ளாக்க அந்த முதுகு தண்டில் ஒரு நரம்பு மாதிரியே ஒன்று இருக்குது. அந்த நரம்பை மட்டும் எடுத்துட்டு, ஏன்னா அதில் தான் வந்து மண் இருக்குது. ஸோ அதை மட்டும் எடுத்து போட்டுட்டு பாக்கி எல்லாத்தையுமே அப்படியே போட்டு குழம்பு வச்சுருவாங்க. இது நம்மளால வந்து சாப்பிட முடியாது. ஸோ நமக்கு வந்து அப்படி கிடையாது. நம்ம சாப்பாடு மண்டை எண்டையெல்லாம் பிச்சு, தோல் இதெல்லாம் பிச்சு, அந்த கால் இதெல்லாம் பிச்சு, அதை எடுத்து போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி அதில் நல்லா காரம் சாரம் உப்பு இதெல்லாம் வந்து போட்டு நம்ம சமைச்சு நம்ம சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதுதான் நான் சொன்னது, முன்ன பின்ன இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது போக ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, ஹாய் ப்ரோ, நீங்கள் ராமேஸ்வரமா? நான் ராமநாடு, நான் கத்தார் வர்றேன் அண்ணா. கத்தார் எப்படி என்ன இருக்கும், நல்லா இருக்குமா? ஊர் லேடிஸ்லாம் வர்றதுக்கு சரியா இருக்குமா? ஹோம் நர்சிங்க்கு வர்றேன் அண்ணா, ரீப்ளே பண்ணுங்க அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ நான் வந்து சொல்கிறேன், ஸோ சிஸ்டர், நீங்கள் வந்து கத்தாருக்கு வந்து நீங்கள் நம்பிக்கையாக வரலாம். கத்தார் வந்து வேர்ல்டுலேயே வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. அதாவது என்னது, சுகாதாரத்துலேயும் சரி, பாதுகாப்புலேயும் சரி, வளர்ச்சிகள்லையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து கத்தார் வந்து முன்னிலையில் இருக்குது, ஃபஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து கத்தாருக்கு வரலாம், நீங்கள் நம்பிக்கையாக வரலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கேரண்டியாக வரலாம். சரிங்களா? எதுக்கு இது மாதிரி கேள்வி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. கத்தாரை பற்றி நிறையா வந்து ஸோ நீங்கள் கூகுளில் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறையா வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஒரு ப்ரோ வந்து கேட்டிருக்கீங்க, ப்ரோ உங்களை சந்திக்கணும் ப்ரோ, உங்களை பார்க்கணும் ப்ரோ, நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், பார்க்க முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து நம்மளை பார்க்கறது அப்படின்னாக்கா அதிகமாக நம்மளை பார்க்கறது வந்து எங்கே பார்ப்பீங்க அப்படின்னாக்கா அல்மீரா, தஃப்னா அல்மீரா இருக்குது பாருங்க, அங்கே பார்க்கலாம். அது போக தவர்மாலில் நம்மளை வந்து பார்க்கலாம். தவர்மாலில் ஸ்பேரு, தவர்மாலில் உள்ள பேங்க்கு, இந்த மாதிரி இதுகள் நம்மளை வந்து பார்க்கலாம். அது போக இப்போ லேண்ட்மார்க் போகிறது கூட குறைவு. அப்புறம் ஹிலால் சைடில் வந்து நான் அதிகமாக தெரியுவேன். ஏன்னா ஹிலால் சைடில் வந்து எனக்கு இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை பற்றிலாம் எனக்கு வேலை வராது. ஸோ எனக்கு வேலைகளே வந்து அங்கே தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து அங்கே பார்க்கலாம். அது போக இல்லை ப்ரோ, நான் உங்களை வந்து நேரடியாக மீட் பண்ணணும், நீங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு நீங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னாக்கா நீங்கள் மெயில் பண்ணுங்கள்.
நம்ம சேனலோடைய அபவுட்ல வந்து நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த இதுக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். உங்களுக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம வந்து சந்திக்கலாம். சரிங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். சரியான கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க நம்ம பாய். வெயிட்டிங் டைம்ல ஏசி போட்டு உட்காருவீங்களா, அதுக்கு அலௌடு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பாய், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வந்து நிறையா வீட்டுகளில் வந்து எனக்கு எப்படி என்ன ஏதுன்னு தெரியாது. பட் எனக்கு கொடுத்த பெர்மிஷன் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஒரு மாலுக்கு நீ போற அப்படின்னாக்கா அந்த மாலில் போய் நீ வண்டியை நிப்பாட்டிட்டு நேரா மாலுக்குள்ள போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது போக ஒரு வீட்டுக்கு போற அப்படின்னாக்கா அந்த வீட்டில் போய் வண்டியை நிப்பாட்டிட்டு டிரைவர் ரூம் இருக்கும், அந்த டிரைவர் ரூமுக்குள்ள போய் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது போக இல்லை அந்த வீட்டில் டிரைவர் வீடு டிரைவர் ரூம் இல்லை அப்படின்னாக்கா நீ என்ன பண்ணு, அதுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு மால் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த மாலில் போய் வண்டியை சேஃபாக பார்க்கிங் பண்ணிட்டு மாலுக்குள்ள போய் வெயிட் பண்ணு. அப்படி இல்லைன்னா மாலில் நல்லா ரவுண்ட் அடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போது நான் உனக்கு கால் பண்ணுவேன், அப்போ போது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது ஒரு வகையில் நல்லது தானே இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அந்த மாதிரி அவங்க சொல்லும்போது. ஸோ உங்களுக்கு இந்த ரிப்ளை நான் கொடுக்குறேன் ப்ரோ. ப்ரோ, நான் வந்து கத்தாருக்கு வரலான்னு இருக்கிறேன். கத்தாருக்கு வந்துட்டு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன வேலைகள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க. இது ஒரு நல்ல கேள்வி தான். ஏன்னா உங்களுடைய டவுட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கிறீங்க. இப்போது பெரும்பாலும் எல்லார் வீடும் ஒரே மாதிரியா இருக்காது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த 5 விரலையும் பாருங்களேன், ஒன்றா இருக்குதா? இல்லை. ஸோ எதுக்காக வேண்டி நான் இந்த 5 விரலை காட்டினேன் அப்படின்னாக்கா எல்லாமே முன்ன பின்ன இருக்கு. இப்போ வந்து நம்ம கத்தாருக்கு வர்றோம் அப்படின்னாக்கா, அது வந்து ஒரு ஹவுஸுக்கு வர்றோம் அப்படின்னாக்கா அந்த ஹவுஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை சும்மா உட்கார வச்சு சம்பளம் கொடுத்துட மாட்டாங்க. அதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா சின்ன சின்ன வேலைகள், அதாவது உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற டிரைவரோட போயிட்டு உங்களுக்கு ரூட்டு பழகுறதுக்கு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள், தோட்டத்துக்கு தண்ணி நனைக்கிறது, தண்ணி விடுறது, அதுக்கப்புறம் அந்த செடியுடைய குப்பை கூலம் இருந்துச்சுனாக்கா ப்ரெஸ்ஸை வச்சு அப்படி அடிக்கிறது கொள்வது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்றும் இப்போ நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம், ஐயோ அப்படிலாம் பண்ணுவாங்களா இப்படிலாம் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு அனுபவங்கள், சரிங்களா? நான் டிரைவருக்கு வந்திருக்கிறேன், நான் இந்த வேலை தான் பார்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். வீட்டில் என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. பட் வந்து சின்ன வேலையாக தான் கொடுப்பாங்க, ரொம்ப பெருசுலாம் கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. என்ன ஒரு சில வீட்டில் அந்த மாதிரி இருக்குது, பட் எல்லா வீடும் அப்படி சொல்ல முடியாது. நல்ல வீடும் இருக்குது, சூப்பரான வீடும் இருக்குது. சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி சும்மா தூங்க போட்டு சம்பளத்தை கொடுப்பாங்க டிரைவருக்கு, அப்படியெல்லாம் இருக்குது. சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைட்டு துடைக்கணும், லைட்டு மாட்டணும், எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்கணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து முன்னாடி உள்ள டிரைவர்கிட்ட வந்து சொல்ல சொல்லி உங்களை வந்து அந்த உடைய வேலைகளை வந்து கொண்டு போவாங்க சில வீட்டுகளில். எல்லா வீட்டையும் நான் சொல்ல, சில வீட்டுகளில் எனக்கு தெரிஞ்சு இப்போ அப்படி இப்படி இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எல்லா வேலையுமே செஞ்சேன். ஆனாலுமே வந்து எனக்கு ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்லதாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம எதுவுமே தெரியாமல் இருந்தோம். அப்போ இந்த வீட்டுக்கு வரும்போது எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு வேற ஒரு இதில் நம்ம போகும்போது எனக்கு வந்து இது ஒரு நல்ல அனுபவத்தை எனக்கு கொடுக்கும். அடுத்த இதில் நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனாக்கா இதில் இப்படி தான் இருக்கும், இந்த இதில் இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பாதை, சரிங்களா, அந்த பாதையை வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால வந்துக்கிட்டு வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் கொடுப்பாங்க. அந்த தோட்டத்துக்கு தண்ணி நனைக்கிறது இது பண்ணுறதெல்லாம் வந்து சாதாரண ஒரு இதுதான். நீங்கள் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் நீங்கள் வந்து கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. பட் எங்கள் வீட்டில் முன்னாடி அப்படி இருந்துச்சு, இப்போ எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஏன்னா வந்து ஜென்ரேஷன் வந்து மாற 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 ஒவ்வொன்றும் அப்படியே மாறிக்கிட்டே வருது. நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டில் வந்து கார்டன்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக மாற்றிட்டாங்க டோட்டலாக. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் எல்லாமே தண்ணி டைமுக்கு கரெக்டாக அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். நம்ம எங்கிட்டும் போய் தேடிக்கிட்டு தெரிய தேவையில்லை. அந்த பூக்கள் இதுகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டிக்கிட்டே இருக்கு. அதை மட்டும் நம்ம போயிட்டு ப்ரெஸ் அடித்து விட்டு அதுக்கப்புறம் குப்பையை அள்ளி கொண்டு வந்து ட்ரம்மில் தட்டி விடணும். இது எனக்கு மட்டும் கிடையாது, 100க்கு ஒரு 60% ஹவுஸ் டிரைவர்கள்மார்கள் வந்து இந்த மாதிரி தான் வேலைகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் வந்து எந்நேரமும் நீங்கள் ரூம்குள்ளேயே கிடந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்டை காயும், டென்ஷன் ஆகும். ஏதாவது வேறு வேலையை பார்க்கலாமே, ஏதாவது வெளியில் போகலாமே அப்படின்ற அந்த ஒரு இது இருக்குது. அந்த பச்சைகளை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். சரி ஓகே, இந்த செடி இப்படி இருக்குது, அந்த செடி இப்படி இருக்குது, இந்த பூ இப்படி இருக்குது, அந்த இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து ஒரு சந்தோஷப்படுவீங்க. அதனால நான் சொல்லிக்கிட்டேன், சரிங்களா? சரி கைஸ், நான் வந்து ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த இதை வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இதில் ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து கமெண்ட், அது இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். சார் ரிப்ளை நான் அதுலேயும் நான் பண்ணுவேன். ஓகே, சி my video, இல்லை வந்து சி the today video, இல்லை இன்னைக்கு உள்ள வீடியோ பாருங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவேன். அப்பப்போ வந்து நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா ஓகேன்னு சொல்லுங்கள். புரியலை அப்படின்னாக்கா நம்ம திருப்பி கூட நம்ம சொல்லிக் கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ரிப்ளை இதுகளுக்கு வந்து கொஞ்சம் வேலைகளுக்கு ரிப்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். அது போக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். நம்ம ஊரில் வந்து நம்ம ஃப்ரெண்டு அவர் வந்து ட்ராவல்ஸ் வச்சுருக்காரு. முன்னாடி கத்தாரில் இருந்தவர் தான். பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. ஸோ அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய டீட்டெயில்ஸும் அவங்களுடைய இது எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து டிஸ்பிளேல ஷோ ஆக்குறேன். நீங்கள் அதை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. என்ன வேலை வேணாலும், nursing, driver, house keeping, hotel management, cooking, welder, pipe fitter, எல்லா வேலையும் அங்கே அந்த ட்ராவல்ஸில் வரும். ஸோ அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்படி போய்க்கலாம். ஓகே கேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து திருப்திகரமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் இன்னொரு விளாக்ல வந்து சந்திப்போம். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thank you for வாட்சிங்.